இருபதாயிரரூபா பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா அதுலேயும் கேமரா பெஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்கீங்களா மக்களே இந்த வீடியோ உங்களுக்கான தான் இருபதாயிரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான கேமரா மொபைல்ஸை பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் இருபதாயிர ரூபாய்க்கு மொபைல்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது அதில் ஒரு சில மொபைல்ஸில் மட்டும்தான் கேமரா ஃபோக்கஸ்டாக லான்ச் பண்ணியிருப்பாங்க உதாரணத்துக்கு ஓஎஸ் ஆங்கிள் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் செல்ஃபியில் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா கேமரா ஃபீச்சர்ஸை பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஸோ அந்த மாதிரியான தரமான கேமரா மொபைல்ஸை இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம் அண்ட் பார்க்கக்கூடிய மொபைல்ஸோட பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்ற கிளியர் கட் இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஸோ பெட்டர் உங்களுக்கு எந்த மொபைல் வாங்கலாம்ன்ற ஐடியா கிடைக்கும் ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் நம்ம அப் டூ என் வரைக்கும் பாருங்கள் மக்களே அப்போ மட்டும்தான் உங்களால் பெஸ்ட் பெஸ்ட்டு மொபைலை சூஸ் பண்ண முடியும் அண்ட் டூ எக்ஸ்பைரில் வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் மக்களே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிற ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபுள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலாக கிளாஸ் விக்டர்ஸ் ஸ்டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பன்ச்சுவல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேனு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட் சர்ஃபர் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபாமன்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது

அண்டு கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸ்ஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எண்ட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஓ மோஜாக் அண்ட் எஸ்ட்டிகார் சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜி என்கிட்ட பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குருல க்ளாஸ் ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்டு கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போக்கோ எக்ஸ் அன்பா ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற ஒரு மொபைல் இந்த மொபைல் நமக்கு 6.7 பாயிண்ட் செவன் HD ஃபுல் OLED ப்ளஸ் குடுத்திருக்காங்க, பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி இருக்கு அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீட் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரியிலா கிளாஸ் செவனை யாராவது ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவல் கேமராஸ் 50 தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் ஒயிட்ல யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஷூட் பண்ண முடியும்ன்றது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதுலேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சலே ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதினொரு ஃபை ஜி ப்ரான் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்கலாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்து பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தெரியும் 6,720 mAh செவன் டுவெண்ட்டி எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மா ஸ்டூரியல் ஸ்பீரியல் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் ஹைப்ரிட் சிஸ்லாட் சப்போர்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணாங்க ரீசெண்ட் ப்ரைஸிங் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துரலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மென்ஸ் பேட்ரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ எயிட்ஜி சிக்ஸ்டி ஃபியூஷன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ரெஷ் ஷேட் கொண்ட போலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு சூப்பரான டிஸ்பிளேனு நம்மளால் சொல்ல முடியும் ஆயிரத்தி நானூறு நேரில் ஹை பிரைட்னஸ் மோடும் நாலாயிரத்தி ஐநூறு நைட்ஸ் வீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க இங்கே பி ஓலோடன்றதால கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவை இல்லை ஆம்லோடும் போலோடும் கிட்டத்தட்ட சேம் தான் ஸோ எந்தவித பிரச்சனையும் இல்லை டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ப்ளஸ் தேர்ட்டீன் என்ற டிவில் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட எல்வைடி செவன் ஹண்ட்ரட் சி என்ற சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டபுள்ஸேஷனோடு கொடுத்துருக்காங்க சோனி சென்சர் ப்ளஸ் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டபுஸ்டேஷனோடு சேரும்போது பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அண்ட் தேர்ட்டி டூ மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்குறது பாடறதுக்க விஷயம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலை கொடுத்துருக்காங்க டிமன் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா அண்ட் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஏஹச் பேட்டரி அறுபத்தெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே இருக்குது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் அண்ட் ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் மட்டும் இல்லை எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியன்ட் இருபத்தி நாலாயிரபாய்க்கு லான்ச் பண்ணாங்க ரீசெண்ட்டாக என்ன பிரைஸிங்கில் சேல் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் மென்ஷன் பண்ணிடுவேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட டிஸ்ப்ளே கேமராஸ் பர்ஃபாமன்ஸ் பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு இம்ப்ரெஸிவாக இருக்காது அதாவது இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பர்ஃபாமன்ஸ் இதில் கம்மி தான் ஆனால் ரொம்ப கம்மியில் டே டு டே டாஸ்க்ஸ் அண்ட் மீடியம் கேமிங்ஸை ஹேண்டில் பண்ணுற வகையில் தான் இருக்கும் கேமர்ஸ் ஆஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்கன்னா மட்டும் பர்ஃபாமன்ஸ் உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக படும் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோவோட க்ளீனான யூஐ வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்எஃப் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் டூ இன்ஜி ப்ளஸ் ஆமரை டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர் சர்ஃப்ரெஷ் ஆயிட்ருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நைட்ஸ் பிக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட்அப் கொடுத்துருக்காங்க இந்த பர்ச்சேஸ் எக்மெண்ட் குள்ளே ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது தேங்க் யூ சிஎம்எஃப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் நம்மளால் ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் பி தேர்ட்டி பிக்சல ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைல பண்ணியிருக்காங்க டிமெண்ட் சரி செவன்த் டபுள் ஜீரோ ப்ரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன்த் டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃபரன்ஸஸ் இல்ல பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃபரன்ஸ் தான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கமாட்டோம் ஸ்கோர்ன்றது வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் பாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது மைக்ரோடி கார்ட் சப்போர்ட் இருக்குது பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்துருங்கன்னு சந்தோஷப்பட வேண்டியதுதான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபிட்டு பதினெட்டாயிரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேஃப்ஃபோட இன்டர்ச்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோடு கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா ஷூட் செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சிஎம் ஆஃப்னாலே நமக்கு க்ளீனான யூஏன்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம் ஆஃப் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ்வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் வேண்டத கண்டெக்ட் பண்ணிவிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கிற மூலமாக நான் கிவ்வேட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை இருக்குன்னு மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ எச் ஃபிஃப்டினியோ தான் இந்த மொபைலோட லான்ச் டேட்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஃப்ரண்ட்டில் குரில கிளாஸ் த்ரீ இல்லை ப்ரொடக்ட் பண்ணியிருந்தாங்க பேக் எக்கோ லெதர் ஃபினிஷிங்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்துருந்தாங்க அண்ட் ஒரு சில வேரியண்ட்டில் பிளாஸ்டிக்கும் கொடுத்துருந்தாங்க பஞ்சோல் டிசைன் இன்டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோட லான்ச் பண்ணியிருந்தாங்க ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா பத்து மெகபிக்ஸல் டெல ஃபோட்டோ எட்டு மெகாபிக்ஸல் அல்ட்ரா வேடாங்கல் என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் ட்ரூ ட்ரிபிள் கேமரா செட்டப்பில் லான்ச் பண்ணியிருந்தாங்க பிரைமரி கேமராவை ஓஎஸோட பேர் பண்ணியிருந்தாங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ன்றது நம்மளால எல்லா சென்சர்லையுமே ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி டூ பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருந்தாங்க இங்கேயும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்டு ஃபோர்டினோட மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க டிபென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோன்ற ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருந்தாங்க பதினஞ்சாயிரம் செக்மெண்ட்டில் இருக்கிற ப்ராசர் தான் பட் இங்கே இருபதாயிரம் ரூபாயில் கொடுத்துருந்தாங்க எதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்க்கலாம் பதினாலு ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருந்தாங்க நண்பா அஞ்சு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பச்சை அப்டேட்டும் தந்துருக்காங்க ஸோ இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் இன்சஸ் ஃப்ளெஜ்ரி ப்ளஸ் பிஓலட் பேனல் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ஐட்டும் கொடுத்துருக்காங்க அண்ட் எல்டிபியூ பியூ பேனல் தான் இது மூவாயிரம் அனிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க பட் இது ஃப்ளாட் டிஸ்ப்ளே கர்வ் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஏமாற்றமாக இருக்கலாம் அண்ட் மற்றபடி ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க பேட்டரிலேயும் இங்கே கை வச்சுருக்காங்க ஏன்னால் நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து எம்ஹச் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க அறுபத்தெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பட் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பதினஞ்சு வாட் வரைக்கும் நம்மளால் ஒயர்லெஸ் சார்ஜிங்கில் சப்போர்ட் பண்ணிக்க முடியும் அது மட்டும் இல்லாமல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஐபி ரேட்டிங் ஐபி சிக்ஸ்டி எயிட் கொடுத்துருக்காங்க ஸோ தண்ணியில் கூட போட்டு யூஸ் பண்ணலாம் பட் ஆக்சிடென்டல் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்க வேணும்னே போட்டு செக் பண்ண வேணாம் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ என்ற ஒரு நல்ல ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்காங்க என்எஃப்சி கொடுத்துருக்காங்க டால்பி அட்மாஸும் கொடுத்துருக்காங்க மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜாக்கும் எஸ்டி கட் சப்போர்ட்டும் கொடுக்கல எட்டு ஜிபி இரநூத்தம்பத்தாறு ஜிபே பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் சேல் இருக்குது ஸோ இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு டிமென்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ கொடுத்துருக்காங்களே ஸோ ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது மட்டும் தான் ஒரு நெகட்டிவாக வச்சிருக்காங்க மற்றபடி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க டிபென்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ கேமிங்க்கு வேணா எதிர்பார்க்காம இருந்தாலும் டே டு டே எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் மல்டி டாஸ்கிங்லாம் ஓரளவுக்கு நல்லாவே ஹேண்டில் பண்ணிடும் ஸோ கேமர்ஸுக்கு தவிர்த்து மற்றபடி எல்லா டைப் ஆஃப் ஃபியூசர்ஸ்க்கும் மோட்டோ எச் ஃபிஃப்டினையும் ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்கும் ஏன்னா தாறுமாறான கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க சூப்பரான டிஸ்ப்ளே அண்ட் ஒயர்லெஸ் சார்ஜிங் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் ஹைப் ரேட்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க பேட்ரி பேக்கப்பும் பெர்ஃபாமன்ஸும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேண்ணா இந்த ஆலமா நீங்கள் ஹெச் ஃபிஃப்டினியோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்